உங்களை நேசிக்கிறார். யாரு? ஆண்டவர் என்ன பண்றாரு? உங்களை நேசிக்கிறார். உங்களை நேசிக்கலன்னா நாங்க என்ன பண்ண முடியாது? ஆன் பண்ணுங்க. நாங்க உங்களை நேசிக்கலன்னா என்ன பண்ண முடியாது? நாங்க வரவே முடியாது.
இந்த இடத்துக்கு வந்திருக்க முடியாது. ஆமென்.
நாங்க எல்லாம் வேலை செய்யறோம். இந்த வேலை செய்யறதுனால இந்த நாள்ல லீவ் போட்டு உங்களுக்காக ஜெபிக்க வந்துருக்கோம். அந்த நாள்ல எங்களுக்காக ஜெபிக்க வந்தாங்க. இப்போ உங்களுக்காக ஜெபிக்க வந்திருக்கோம். உங்களுக்காக ஜெபிக்கும் போது உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையோட ஏதோ ஒரு பிரச்சனையில உட்கார்ந்து நிற்பீங்க, ஏதோ ஒரு காரியத்துல இருப்பீங்க. ஆனா இன்றைக்கு உங்களுக்கு ஆண்டவர் என்ன பண்ண போறாரு? ஒரு விடுதலை கொடுக்க போறாரு. விடுதலை கொடுக்க போறார். பைபிள்ல ஒரு வார்த்தை இருக்குது. என்ன வார்த்தைன்னா, குமரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும்.
மெய்யாகவே விடுதலையாவீர்கள், விடுதலையாக்கும்.
இயேசு உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே என்ன பண்ண போறீங்க? விடுதலை ஆக்க போறீங்க. உங்களுக்கு விடுதலை கொடுக்க போறார். கண்டிப்பா விடுதலை கொடுக்க போறார். பாத்தீங்கன்னா ஒரு தாயாரு 18 வருஷமா எவ்வளவும் நிமிரக்கூடாத கூனியா இருந்தாங்க. எத்தனை வருஷமா? 18 வருஷமா எவ்வளவும் நிமிரக்கூடாத கூனியா இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தேவனுடைய ஆலயத்துக்கு வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, குனிஞ்சுக்கினே தான் வருவாங்க. இப்படிதான் வந்து கொண்டிருந்தாங்க. ஆனா இவங்க எத்தனை வருஷமா? 18 வருஷமா வந்து கொண்டிருக்கிறாங்க. அப்படியாக 18 வருஷமா உங்களுக்கு கூட சில வேதனையா இருக்கும், இல்ல 2 வருஷம் சில பிரச்சனையா இருக்கும், 2 வருஷம் சில உபத்திரம் இருக்கும். அந்த உபத்திரத்தை ஆண்டவர் எடுத்து போட போறார். இந்த உபத்திரத்தை எடுத்து போட போறார். உங்களுக்கு இருக்க மனசுல ஐயோ என்னைக்கு என் பிரச்சனை போறவனு, ஆனா இன்றைக்கு ஆண்டவர் உங்க பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக ஆண்டவர் வந்திருக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. உங்க பிரச்சனையை தீர்க்க போறார். ஏனென்றால் உங்க பிரச்சனை பெருசா இருக்கலாம், அது ஆனா அவர் பார்வைக்கு அது லேசான காரியமா இருக்கும். அதனால உங்க உபத்திரத்தை அவர் என்ன பண்ண போறாரு? எடுத்துக்கொள்ள போறார். இன்றைக்கு உங்களுக்கு தெரியாமையே உங்க உபத்திரத்தை என்ன பண்ண போறாரு? எடுத்துட்டு போறார். ஏன்னா அந்த உபத்திரம் போட்டு ஒவ்வொரு நாளும் அழுத்திக்கணும். சில பேர் நினைப்போம், ஏண்டா நான் ஒரு பொண்ணா பிறந்து என் வாழ்க்கையே இப்படிதான் இருக்கிறார், இப்படிதான் வேதனை, இவ்வளவுதான் துக்கம் அப்படி. நான் கூட பேசிக்கொண்டு இருக்கிற நான் கூட என்ன நினைச்சிருந்தேன்னா, வாழறதே பிடிக்கல, வாழறதுக்கு பிடிக்கல, சாவலான்னு வீட்டுல உட்காந்து கொண்டிருந்தேன். எங்க அம்மா போறாங்க, என் தங்கச்சி போகுது, இவங்கெல்லாம் போய் கொண்டிருக்காங்க. எப்படி நான் எதுக்காக சாவ போறேன்னு இவங்களுக்கு தெரியாது. மன வேதனை என்னால தாங்க முடியாது, அவ்வளவு வேதனைப்பட்டு கொண்டிருந்தேன். இந்த ரெண்டு பக்கம் இந்த பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் டெஸ்ட் வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த வீங்கிட்டு இருக்கும். இப்போ எப்படின்னா, யாராவது துக்கமா சொன்னாலும் சரி, சந்தோஷமான காரியம் சொன்னாலும் சரி, நான் அதிகமா சிரிச்சாலும் சரி, அழுதாலும் சரி, இந்த இடம் வீங்கிடும்.
வீங்கும் போது நான் இப்படி நடந்தேன்னா இது ஒராசம் அப்படியே உள்ளுக்குள்ள ஒராசம் அப்படியே உள்ளுக்குள்ள அப்படியே சவுண்டு கேட்கும், இப்படி சவுண்டு கேட்கும். அப்போ எவ்வளோ வேதனை இருக்கும் பாருங்க. அதனால என்ன பண்ணேன்னா செத்துட்டு அந்த காரியத்தெல்லாம் முடிஞ்சிடும் அப்படின்னு நினைச்சேன். அந்த மாதிரி ஒரு வாட்டி பாரிஸ்ல பூக்கடை கேள்விப்பட்டுக்கிறீங்களே, ஹைகோர்ட்டு கேள்விப்பட்டிருக்கிறீங்க, வந்திருப்பீங்க. அண்ணாண்ட ரோட்ல இருந்து இந்த ரோட்டுக்கு என்னால என்ன பண்ண முடியல, எல்லாரும் பஸ் விட்டு இறங்கி போயிட்டாங்க. உண்மையா சொல்ற, ஏசப்பா என்னை பார்த்து கொண்டிருக்கிறார். ஏசப்பா என்னை பார்த்து கொண்டிருக்கிறாரு. அண்ணாண்ட ரோட்ல இருந்து இன்னாண்ட ரோட்டுக்கு என்ன பண்ணல, தாண்டவே முடியல என்னால. அப்படியே எடுத்து வைக்கிறேன், அப்படியே உராசுது, என்னால முடியல. வீக்கம் அப்படியே வீங்கிருக்குது, கிளியரா தெரியுது, என்னால முடியல. ஒரு பெரிய வயசானவங்க மாரி என்னால நின்னுக்கிறேன், என்னால ஒரு அடி எடுத்து வைக்க முடியல, என்னால முடியாத மன வேதனை அப்படியே. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் நின்றுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நான் அண்ணாண்ட வந்துட்டேன். எவ்வளவு வேதனை இருக்கும் பாருங்க. இந்த வேதனையை யார் பார்த்தாருன்னா ஏசப்பா பார்த்தார். ஏசப்பா ஒரு நாள் என்ன பண்ண, சர்ச்சுக்கு என்ன பண்ண உட்காந்து நான் சாயந்தரம் வேலை இல்லை, சாயந்தரத்துல சர்ச்சில் உட்காந்துக்கிறேன். உட்காந்து இருக்கும்போது அந்த வேதனை எனக்கு வேதனையே தாங்க முடியல, என்னால முடியல ஆண்டவரே, ரொம்ப வலிக்குதுப்பா, என்னால எத்தனை வருஷமா அழுது கொண்டு வரேன், அவ்வளோ வலி, என்னால முடியல. அந்த நினைச்சு கொண்டு இருக்கும் போது ஒரு கை மாரி வந்ததுங்க எனக்கு. இந்த 5 கை வந்து அப்படியே என்னோட இது அப்படியே புடிங்கின்னு போன மாதிரி இருந்தது, அப்படியே புடிங்கின்னு போன மாதிரி. அன்னைக்கு ஆண்டவர் நல்லாக்குனார். அன்னையோடு எனக்கு என்ன பண்ணுது, அந்த பிரச்சனை மாறிச்சு. அதனால தான் இன்னைக்கு இயேசை பத்தி சொல்ல வரேன். இல்லைன்னா இந்த என் கண்ணில் தண்ணீர் வருது பாருங்க, எதுக்காக வருதுன்னா நான் அந்த அவதி, அந்த கஷ்டப்பட்டேன், அந்த கஷ்டத்தை ஏசப்பா எடுத்து போட்டார். இன்றைக்கு உங்களுடைய கஷ்டத்தை ஆண்டவர் எடுத்து போட போறார். உங்கள் பிரச்சனையை ஆண்டவர் எடுத்து போட போறார். உங்களுடைய கண்ணீரை ஆண்டவர் எடுத்து போடார். உங்களுடைய துக்கத்தை ஆண்டவர் எடுத்து போடார். உங்க பாரத்தை ஆண்டவர் எடுத்து போடார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். அவர் நேசிக்கிறார். அவர் நேசிக்கிறனால தான் நாங்க வரோம். நாங்க வந்து என்ன பண்ணுவோம், உங்களை நாங்க பாட்டு என்ன பண்ணுவோம், எங்க வீட்டுல சாப்பிட்டு நாங்க பாட்டு வேலைக்கு போயின்னு அப்படியே காலத்துல தான் ஓட்டின்னு இருப்போம். ஆனா ஆண்டவர் இப்படியாப்பட்ட இருக்கிறாங்க ஜனத்துக்கிட்ட போய் சொல்லு, அவங்களுக்காக ஜெபம் பண்ணு. இன்னைக்கு வந்திருக்கிறோம். அந்த இயேசு உங்க பாரத்தெல்லாம் எடுத்து போட போறார். உங்க வெறுத்த இதுல இருக்க வேதனைலாம் எடுத்து போட போறார். எப்படி இருக்கும் பாருங்க அந்த வேதனை. அந்த பஸ் ஸ்டாண்ட் நின்னுக்கிறேன், பஸ் விட்டு எல்லாரும் இறங்கி போயிட்டாங்க, நான் ஒரு ஆள் நின்னுக்கிறேன். என் வேதனை யாரு ஏசப்பா தெரியுது, நான் எதுக்காக நின்னுக்கிறேன் யாருக்கும் தெரியல. ஜனங்க போறாங்க வராங்க, நான் அப்படியே ரொம்ப நேரம் நின்றுட்டு அதுக்கப்புறமா மெதுவா தாண்டி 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 போய் அப்படியே கம்பெனியாட போறேன். என்னால முடியல, அந்த மாதிரி முடியாத மன வேதனை. எங்க அம்மா கிட்ட சொல்ல முடியல, அவங்க எதுக்கு வேதனை பண்ணும், உயிராக்கிறத விட என்ன பண்ணலாம், செத்துடலாம்னு நினைச்சு இருக்கும்போது தான் ஏசப்பா பத்தி என்கிட்ட சொன்னாங்க. ஏசப்பா பத்தி என்கிட்ட சொன்னாங்க. அப்பதான் நான் சர்ச்சுக்கு போனேன்.
அந்த இயேசு என்ன குணமாக்கினவர் உங்களையும் குணமாக்கினவர். என்னை நேசித்தவர் உங்களை நேசிப்பார். இப்போ உங்களுக்காக ஜெபிக்க போறோம். என்னுடைய காயத்தை ஆத்தின தேவன் உங்க காயத்தை ஆத்துவார். உங்க கண்ணீரை துக்கத்தையும் மாத்தி போடுவார். தேவன் ஒரே ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இப்போ உங்களுக்காக ஜெபிக்க போறேன். யாருக்காக ஜெபிக்கணும்னா என்ன பண்ணுங்க, உங்களுக்காக ஜெபிக்க போறேன். இப்போ ஒரு நாடகம் பார்த்துட்டு உங்களுக்காக என்ன பண்ணுவேன், ஜெபம் பண்ணிட்டு தான் போவேன். கண்டிப்பா யாராருக்கெல்லாம் என்னென்ன பிரச்சனை இருந்தாலும் ஜெபம் பண்ணிட்டு தான் போவேன். அது இல்லாம எண்ணெய் கொடுப்பேன். அந்த எண்ணெய் என்ன பண்ணுங்க, எங்கேயோ வலி இருக்கிற இடத்துல பிரச்சனை இருந்தா தேய்ச்சிங்க, ஆண்டவர் சுகமாக்கிடுவார்.